பரதனால் ராமரின் பாதுகைகள் அரியணை ஏறும் பாக்கியம் பெற்றது எப்படி? பெருமாள் கோவிலில் சடாரி வைப்பதன் காரணம் என்ன? அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெருமாள் கோவில் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த ஏலக்காய் மணம், துளசி தீர்த்தம், அந்த தலை வணங்கி நம்ம பெறக்கூடிய அந்த சடாரியின் ஆசியும் தான் நமது நினைவில் வந்து வரும். எதற்காக இந்த சடாரி வந்து தலையின் மேல் வைக்கப்படுகின்றது? அதற்கு ஒரு தத்துவம், ஒரு புராண கதை வந்து இருக்கின்றது. பெருமாளை நம்ம வந்து வணங்கிய பிறகு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய தலையில் வைக்கக்கூடிய அந்த சடாரி அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிரீடத்திற்கு சமமானது அந்த மகுடம். ஆனால் அதன் மேல் இரண்டு பாதச்சுவடுகள் அது வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அதை எல்லாரும் கவனித்து பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அந்த திருமுடியின் மீது திருவடிகள் வந்து ஏன் வந்துச்சு அப்படின்றத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.